வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பக்ரீத்துக்காக வ வளர்த்த குட்டிங்க. தரமான மயிலம்பாடி குட்டிங்க. உயிரடையே வந்து முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோ அளவுக்கு வந்துட்டு வரும். இதில் ஒரு முப்பது குட்டி வந்து விற்பனைக்கு ரெடியாக இருக்குது. யாருக்கு தேவை அப்படின்னாலும் கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பதினஞ்சு கிலோ கறி விடாது ஒவ்வொரு கிடாவும். தரமான ஆடுங்க. ஸோ கறிக்கு தேவையா யாராவது இருந்தாலும், இல்லை அடுத்த வட்டம் வந்து பக்ரீத்துக்கு நல்ல முரட்டு கிடாவாக வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கனாலும் இந்த கிடாக்களை தாராளமாக வாங்கி போடலாம். நல்ல பொறுப்பான கிடாக்கள். நல்லா இருக்குது.
நம்ம பண்ணையில் வந்து கறிக்குட்டியாக வளர்த்த குட்டி. ஸோ ஒரு நண்பருக்கு ஒரு இருபது குட்டிகள் தேவை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக டெலிவரி கொடுக்கறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். வேறு யாரும் வந்து கறிக்கடைக்காரங்க வந்து உங்களுக்கு தரமான கிடா குட்டிகள் வேணும், ஒரு முப்பது கிலோ பக்குவத்தில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து எங்களோட அசேந்தி ஆட்டு பண்ணையை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இது
ஸோ இதுதான் அந்த இருபது குட்டிங்க.
ஒவ்வொன்றும் ஒரு முப்பது கிலோவிலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் வந்துட்டு. ஸோ பக்ரீத்துக்காக இதெல்லாம் வாங்கினது. வேறு யாருக்கு வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். குட்டிகள் இன்னும் நிறைய இருக்குது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.